திருமணம் செய்து கொள்வதாக கூறி பல பெண்களை ஏமாற்றியதாக எழுந்த புகாரில் மிஸ்டர் வேர்ல்டு மணிகண்டன் மீது சென்னை எஸ்ஆர்எம்சி அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் 4 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். 2019ஆம் ஆண்டு மிஸ்டர் வேர்ல்டு பட்டம் பெற்றவர் மணிகண்டன். இவர் அப்போது இந்தியா முழுவதும் பேசப்படும் பிரபலமாக மாறினார். அதன் பின்னர் இன்ஸ்டாவில் 2K kids மத்தியில் பிரபலமாக மாறிய மணிகண்டன் சொந்தமாக அம்பத்தூரில் தனியாக ஜிம் வைத்து நடத்தி வருகிறார். இந்நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு மணிகண்டன் ஏற்கனவே கவிதா என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு சந்தியா என்ற பெண்ணுடன் நெருங்கி பழகி பண மோசடியில் ஈடுபட்டதாக கூறி பூந்தமல்லி அனைத்து மகளிர் போலீசார் மணிகண்டனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதனிடையே மணிகண்டன் ஜிம்மிற்கு வரும் பெண்களையும் இன்ஸ்டாகிராமிலும் உடலமைப்பை காட்டி மயக்கி பெண்களிடம் பணம் பறிப்பதை வாடிக்கையாக வைத்திருந்ததாக போலீசில் புகார் அளித்த சந்தியா என்பவர் குற்றம் சாட்டியிருந்தார். இதனை அடுத்து சிறையில் தனது கணவர் மணிகண்டனை கவிதா ஜாமீனில் வெளியே எடுத்துள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்த மணிகண்டன்
தனது மனைவி கவிதாவுடன் வசித்து வந்துள்ளார்.
இதனிடையே மீண்டும் தனது லீலைகளை மணிகண்டன் ஆரம்பித்ததாக புகார் எழுந்தது. இதனிடையே கடந்த மாதம் மனைவி கவிதா யூடியூபில் கணவர் மணிகண்டன் கலந்து கொண்ட நிகழ்ச்சியை பார்த்தபோது தனது மனைவி என வேறொரு பெண்ணை மணிகண்டன் காண்பித்தாராம். இதனால் அதிர்ச்சி அடைந்த கவிதா நியாயம் கேட்டபோது மணிகண்டன் மிரட்டினாராம். இதனால் விரக்தி அடைந்த கவிதா ஆவடி காவல் ஆணையர் அலுவலகத்தில் மணிகண்டன் மீது புகார் கொடுத்திருக்கிறார். ஆனால் புகார் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லையாம். இதனிடையே கணவர் மணிகண்டன் கவிதாவிடம் புகாரை வாபஸ் பெறுமாறு மிரட்டி வந்தாராம். இதனால் மனமுடைந்த கவிதா கணவன் மற்றும் அவரது குடும்பத்தினர் கொடுமை காரணமாக தற்கொலை கடிதம் எழுதி வைத்துவிட்டு கடந்த வாரம் தூக்க மாத்திரைகளை உட்கொண்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதனிடையே ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் மணிகண்டன் மீது வரதட்சணை கொடுமை மற்றும் தன்னை விட்டு வேறொரு திருமணம் செய்து கொண்டு மோசடி செய்ததாக ஆவடி காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். தனது வாழ்வில் நடந்ததாக பல்வேறு விஷயங்களை கவிதா குறிப்பிட்டிருந்த நிலையில் மோசடி செய்து சிறைக்கு சென்று வந்த பிறகு தன்னிடம் மன்னிப்பு கேட்டு சில மாதங்கள் முறையாக வாழ்ந்த மணிகண்டன் திடீரென போதை பழக்கத்திற்கு அடிமையாகி தன்னை அடிக்க ஆரம்பித்ததாக குற்றம் சாட்டினார். முறையாக உடற்பயிற்சி மையத்தை கவனிக்காததால் காலி செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் தற்போது அம்மா வீட்டிற்கு வந்து மணிகண்டனை பிரிந்து வாழ்வதாகவும் பல பெண்களிடம் தனது கணவருக்கு தொடர்பு உள்ளதாகவும் கவிதா புகாரில் கூறியிருந்தார். இதனிடையே இந்த பிரச்சனையில் சிறை சென்று ஜாமீனில் வெளியே வந்த மணிகண்டனை போலீசார் மீண்டும் தேடி வருகிறார்கள். ஏனெனில் திருமணம் செய்து கொள்வதாக கூறி பல பெண்களை ஏமாற்றியதாக எழுந்த புகாரில் மிஸ்டர் வேர்ல்டு மணிகண்டன் மீது சென்னை எஸ்ஆர்எம்சி அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் 4 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.